உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் July மாதத்தினுடைய மாத ராசி பலன்களை நாம் இப்போது காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமாக இரண்டு கிரகங்கள் வக்கிரம் பெறுகின்றன. இந்த ஆங்கில மாதம் என்பது தமிழ் மாதத்திற்கு ஆனி மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி வரை இந்த நாட்கள் வருகிறது. அதே போல் இந்த மாதத்திலே இந்த இரண்டு கிரகங்கள் வக்கிரம் பெறுகின்ற பொழுது அதை எப்படி சமாளிப்பது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த வகையிலே கொஞ்சம் பிரச்சனை வருகிறது என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் மிக முக்கியமான கிரகமாக சனி பகவான் வக்கரமாகின்றார். சனி பகவான் வக்கரம் அந்த இருந்த இடத்திலே வக்கிரம் பெறுகின்றார். ரெண்டாம் தேதி வக்கரமாகிறார். அதே மாதிரி இந்த மாத துவக்கத்திலேயே புதன் வக்கரபலம் அடைகின்றார். வக்கரபலம் ரிவர்ஸில் மறுபடியும் மேலே போகிறார். கடகத்திலிருந்து மிதுனத்திற்கு செல்கிறார் இந்த மாதத்திலே. ஆனால் இந்த வக்ர பலன்கள் எப்படி இருக்கின்றது, இந்த மாத ராசி பலன் ஒரு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மை செய்கின்றது என்பதை இப்பொழுது காணலாம். ரிஷபராசியை சேர்ந்த அன்புறவர்களுக்கு இந்த மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் ரிஷபத்திலேயே ஆட்சி பலம் அடைந்து மிகுந்த வலிமையோடு உங்களுக்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். அதனால் நீங்கள் எங்கு சென்றாலும் நல்ல சிறப்பும் பெயரும் புகழும் அடைவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கின்றது. மகிழ்ச்சியாக எல்லா விஷயங்களையும் கடக்க வேண்டும். கவலையை பற்றி சிந்திக்கக்கூடாது. நல்லதே நினைக்கணும், நல்லதே நடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. நல்ல ஆடம்பரமாக இருக்கணும், நல்ல துணிமணிகள் போடணும், நல்ல பழைய நகைகளை மாற்றி புதிய நகைகள் வாங்கணும், ஒரு சொத்தை விற்று இன்னொரு வீடு வாங்கணும், இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் எண்ணங்களாக தோன்றும். அது உண்மையிலே செயலாகவும் மாறும். முயற்சி எடுத்தீங்கன்னா செயலாக மாறிடும். முயற்சி எடுக்கணும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான மாதமாக இருந்தாலும் உங்களுக்கு வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலே புதன் பகவான் வக்கரபலம் அடைந்து ஆட்சி பலம் அடைந்த நிலையில் வந்து உட்காருகிறார் மிதுனத்திலே. உங்கள் வாக்குஸ்தானத்திலே ஏற்கனவே சூரியன் அமர்ந்திருக்கின்றார் பதினேழாம் தேதி வரை. குரு பகவான் அங்கேயே அமர்ந்திருக்கின்றார், லாபஸ்தானாதிபதி. அதே போல உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டிலே சனி பகவான் மூன்றாம் தேதியிலிருந்து வக்கரபலம் அடைகின்றார். இப்படி இந்த வக்கரபலம் அடைகின்ற பொழுது இரண்டாம் தேதியே வக்கரம் ஆரம்பித்துவிடும். மூன்றாம் தேதியிலிருந்து உங்களுக்கு சிவியராக இருக்கும். அப்போ இந்த வக்கரம் என்ற நிலையிலே பார்க்கின்ற பொழுது நீங்கள் எந்தெந்த வகையிலே கவனமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். நல்லதாக சொல்லிகிட்டே இருப்போம், திடீர்னு என்னடா அப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்கக்கூடாது. நம்ம நல்லது சொல்வதை விட நீங்கள் சில நேரங்கள் நம்மளுக்கு சாதகம் இல்லாமல் வரும்பொழுது அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி கவனமாக இருக்கணும், யாருக்கிட்ட கவனமாக இருக்கணுன்ற விஷயங்களை சொல்லும்போது முன்னெச்சரிக்கையாக இருந்தால் பல நஷ்டங்களை தவிர்க்க தவிர்க்கலாம். நீங்கள் முதல்ல நீங்கள் உங்கள் வார்த்தையில் கவனமாக பேசணும். இந்த இந்த மாதம் குறிப்பாக இருபத்தி நாலாம் தேதி வரை உங்கள் வார்த்தைகளில் கவனம் தேவை. சரிங்களா? ரொம்ப வாய் துடுக்கா எதையும் பேசிடக்கூடாது, முடியாத காரியத்தை முடிஞ்சு தரேன்னு சொல்லிடக்கூடாது. அதே போல் ஒரு விஷயத்தை செஞ்சு தரேன்னு சொல்லிட்டா செய்ய முடியாத சூழ்நிலைக்கும் நீங்கள் தள்ளப்பட்டுருவீங்க. அதனால் வாக்கு தவறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிறைய இருக்குது. குறிப்பிட்ட தேதியில் நீங்கள் கொடுக்குறேன்னு சொன்ன வார்த்தைகள் எதுவும் நடக்காமல் போகலாம். அதே நேரத்தில் குடும்பத்தில் சில சலசலப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இருபத்தி நாலாம் தேதி வரையும் நீங்கள் பேசுகிற பேச்சுக்கள் மூலியமாக குடும்பத்திலும் சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களுக்காக ரொம்ப நீங்கள் மெனக்கெட்டு நீங்கள் வாக்குவாதங்கள் செய்து நேரத்தையும் காலத்தையும் விரயம் செய்ய வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு டைம் நல்லா இருக்குது. இப்போது மற்ற யாரை பற்றியும் எந்த விஷயத்தை பற்றியும் சிந்திக்காமல் நீங்களே சுயமாக சிந்திக்கணும். இந்த நேரம் வந்து யாரும் ஆலோசனையும் பெறுவதற்கு நல்ல விஷயம் அல்ல. சில நேரங்களில் மற்றவங்க ஆலோசனை கேட்டு செய்யுங்கன்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் வந்து யாருடைய ஆலோசனையும் கேட்பதற்கு வாய்ப்பே இல்லை. நீங்களே உங்கள் ஆலோசனையை தெளிவாக நீங்கள் யோசித்து முடிவெடுங்க. சரிங்களா? நீங்கள் எடுக்கிற முடிவு தான் இப்போ சரியாக இருக்கும். உங்கள் லாபஸ்தானாதிபதி உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் வந்து உட்கார்ந்துட்டார். அதாவது நீங்கள் நல்ல முடிவு தான் எடுப்பீங்க, அது மூலியம் நிறைய தனவரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அங்கே வாக்குஸ்தானத்திலேயே புதன் வக்கரபலம் அடைகின்றார். அங்கே புதன் தான் வலிமையானவர். ஏன்னா சொந்த வீட்டில் உட்கார்றார். அங்கே இருக்கவங்கள அவர் கண்ட்ரோல் எடுத்துருவார். அவர் லாபஸ்தான அதிபதியாக இருந்தாலும் சரி, நான்காம் வீட்டுக்கு அதிபதியான சூரியனாக இருந்தாலும் சரி, பலம் வாய்ந்த கிரகங்கள் தான். புதனை விட பலம் வாய்ந்த கிரகங்கள் இருந்தாலும் அவர் வீடு அது. அவர் வீட்டுக்கு யார் போனாலும் ரெண்டாவது பட்சம்தான் மற்றவங்க எல்லாமே. அங்கே தான் அவர் தான் அங்கே தலைவர். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு போகும் பொழுது அவரே தடுமாற்றத்தில் இருக்கும் பொழுது அங்கே இருக்கின்ற வீட்டில் இருக்கின்ற மற்ற கிரகங்களுக்கும் அந்த வைப்ரேஷன் இருக்கும். அப்போ அவங்களும் நம்மளுக்கு நல்லது செய்ய முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? தொழில் சார்ந்து நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரபலம் அடைந்திருக்கின்றார். கொஞ்சம் கவனமாக இருக்கும். சினிமா துறை மற்றும் இந்த கலைத்துறை, உணவுத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்லா இருக்கும். இருந்து அவங்களுக்கும் சில போராட்டங்களுக்கு பின்னு தான் எல்லாமே நடக்கும் இந்த மாதத்தில். ஆனால் ரொம்ப நல்லா இருக்கும். மற்ற இந்த மருத்துவத்துறை, கால்நடைத்துறை, விவசாயத்துறை, இந்த கப்பல் போக்குவரத்து, விமான போக்குவரத்து சார்ந்த துறைகளில் வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த இரும்பு தொழில் சம்பந்தமானவங்க, போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய அந்த வாகன ஓட்டிகள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. கடின உழைப்பின் மூலியமாக வரக்கூடிய வருமானத்தை பெறக்கூடியவர்கள், ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த சாயங்காலம் அந்த சம்பளத்தை வாங்குறீங்க, அல்லது ஒரு வாரத்துக்கு ஒருக்கா வாங்குறீங்க, மாதத்துக்கு ஒருக்கா வாங்குறீங்க, அந்த பணத்துக்கு கூட சில நேரங்களில் இடையூறுகள் வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? தொழில் சார்ந்து நீங்கள் அனைவருமே கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த சுக்கிரன் துறை தான் கொஞ்சம் நல்லா இருக்குது, ஆனால் அவருக்கு வலிமையாக இருக்கிறதுனால தான் நல்லா இருக்குது. இருந்தாலும் அவருக்கு தொழில் சாணத்தில் பிரச்சனை இருக்கிறதுனால அவரும் கவனமாக இருக்கணும். நல்லா வரும் போகும். கையொப்பம் எவ்வளவுக்கு போடுறோம், நம்ம எவ்வளவுக்கு ஒப்பந்தத்தில் நம்ம கையொப்பம் போடுறது ரொம்ப கவனமாக இருக்கணும். எவ்வளோ நாட்களில் முடித்து கொடுக்குறோன்றதுலேயும் நீங்கள் கவனமாக கையெழுத்து கையொப்பம் இட வேண்டும். முக்கியமான பெரிய முதலாளிகளுக்கு அல்லது திரைத்துறை சார்ந்தவர்களுக்கு, நடிப்பு மற்றும் நாடகத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இந்த நான் சொல்கிறது பொருந்தும். இல்லைன்னா அது பிரச்சனைகளை கொண்டு விடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஆறுக்குடையவனாக வரக்கூடியவர் சுக்கிரன். அவரே சில நேரங்களில் பிரச்சனையை தனக்குத்தானே விலக்கி வாங்கி கொள்ளக்கூடியவராக வருகிறார். அதனால் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னா இதில் நம்ம யோசித்து முடிவெடுங்க. அடுத்தவங்க அடுத்தவங்க யோசனை இந்த வாட்டி உங்களுக்கு சரிப்பட்டு வராது. தாயார் உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. மாணவ மாணவிகள் கல்வியிலே கொஞ்சம் முக்கியமாக கவனமாக இருக்கணும். ஏன்னா நான்காம் வீட்டிற்கு சனி பகவானுடைய வக்கர பார்வை விழுந்து கொண்டிருக்கின்றது. அதனால் கொஞ்சம் கவனங்கள் தேவை. ஆண்களுக்கு ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாக வரக்கூடியவர் புத்திரஸ்தானாதிபதி புதன், அல்லது முன்னோர்கள் தாத்தா பாட்டிக்கு அணுக ஒரு சாதகமான கிரகமாக வழங்கக்கூடியவர். அப்போ இந்த பிள்ளைகள் விஷயத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப பதட்டமாக இருப்பாங்க, எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, வச்ச இடத்துல எதோ வைக்கிறோம் எடுக்கிறோன்ற மறந்துட்டு போயிடுவாங்க. அதனால் இந்த ஒரு இருபத்தி நான்காம் தேதி வரை பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் ஓட்டும் போது எதாவது யோசிச்சுக்கிட்டே போவாங்க. தேவையில்லாத ஒரு விஷயங்களில் அவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். இப்படி ஒரு சூழ்நிலைகள், அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி கெட்ட சவகாசங்கள் வராது, பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் தனக்குத்தானே யோசிக்கின்ற பொழுது அவங்க தடுமாற்றங்களை ஏற்படுத்தி கொள்வார்கள். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறோம். அதே போல் கடன் வாங்குவது கொடுப்பது சம்பந்தமான விஷயங்களை இந்த மாதத்தில் நீங்கள் அடைக்கலாம். வாங்குவதை தவிர்த்து அடைக்கலாம், ரொம்ப யோகமாக இருக்கும். மேற்கொண்டு மேற்கொண்டு நீங்கள் பணம் வந்து உங்களுக்கு செல்வாக்கை பெருக்குவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிறைய இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா வக்கரபலமற்ற புதனுடைய பார்வை உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டுக்கு விழுந்து கொண்டிருக்கின்றது. அதனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், அதாவது வியாபாரிகள் குறிப்பாக போனால் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், வியாபாரம் சார்ந்த துறையில் வேலை செய்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தோல் வலி, முதுகு வலி, இப்படி கொஞ்சம் வலி ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு உடல்நிலை பாதிக்கும். அதே போல் ரொம்ப யோசிச்சிங்கன்னா தலைவலி வந்துடும். ரொம்ப யோசிக்காமல் எதையுமே டக்குன்னு ஒரு முடிவு எடுத்து கடந்து போயிடணும். ஒரே விஷயத்தை பற்றி நீ சிந்திச்சுக்கிட்டே இருக்காதீங்க. சிந்திச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா அது உங்களுக்கு கண்டிப்பாக தலையில் பிரச்சனையை உருவாக்கிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இந்த மாதத்தை கடத்த வேண்டியிருக்குது. குலதெய்வம் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமற்ற நிலையில் இருக்கின்றது. அதனால் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் அவசரப்பட வேண்டாம். நிதானித்து காலங்கள் கனியும் பொழுது நீங்கள் அதை பற்றி பேசிக்கலாம். தாய் தந்தையர் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முக்கியமாக கவனம் செலுத்திக்கோங்க. சகோதர சகோதரிகளிடத்தில் எந்த விதமான பிரச்சனைக்கோ வம்பு வழக்குக்கோ நீங்கள் போக வேண்டாம். ஏன்னா இப்போதைக்கு அவங்களுடைய மனநிலைகள் சரியில்லாமல் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒன்று சொன்னால் அதை அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட வேறு மாதிரியான கருத்தை சொல்ல வேண்டியது வந்துடும். அது கருத்து வேற்றுமையினால் உங்களுக்கு உறவிலும் விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுவிடும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல செல்வாக்கு உள்ள மாதமாக இருக்கும். நீங்கள் எடுக்கின்ற முடிவுகள் மூலியமாக உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். அதே நேரத்தில் எல்லா விஷயங்களிலும் பொறுமையும் கவனம் நிதானம் தேவை. முக்கியமாக வார்த்தைகளில் கவனம் தேவைன்னு சொல்லிட்டு முடிக்கிறேன். வணக்கம்.